யாழ் பல்கலைக்கழகத்தில் மாணவன் மீது மிலேச்சத்தனமான பகிடிவதை. எரிபொருள் விலையில் ஏற்பட உள்ள மாற்றம், வெளியான தகவல். பல்வேறு வழக்குகளுக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட பெண் அதிரடியாக கைது. அனுர அரசின் அதிரடி, சற்று முன்னர் சிஐடியில் முன்னிலையான டிரான் அலஸ். இலங்கையில் அதிகரிக்கப்பட உள்ள உள்நாட்டு விமான சேவைகள். மியன்மார் பூகம்பத்தின் பின் ஆங் சான் சூகி எங்கே? மகன் வெளியிட்ட தகவல். ஒன்டாரியோவில் கடும் பனிமழை, ஆயிரக்கணக்கான வீடுகளுக்கு மின்தடை. கனடாவில் பனிமழையால் ரயில்கள் தாமதம். அமெரிக்க அரசாங்கத்திலிருந்து விலகுகிறாரா எலான் மஸ்க்? யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞான பீட புதுமுக மாணவன் ஒருவர் மீது மேற்கொள்ளப்பட்டுள்ள மிலேச்சத்தனமான பகிடிவதை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள மாணவருக்கு பாதுகாப்பு அளிக்குமாறும் பகிடிவதைக்கு எதிராக நியாயமானதும் சுதந்திரமானதுமான விசாரணைகள் மேற்கொள்ள கோரியும் பாதிக்கப்பட்ட மாணவனின் தந்தை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தலைவரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். நாத்தாண்டிய பகுதியை சேர்ந்த மாணவன் ஒருவரின் தந்தையை இவ்வாறு முறைப்பாடு செய்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கடந்த இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை பல்கலைக்கழக விடுதியிலிருந்து பல்கலைக்கழகத்துக்கு நடந்து வந்து கொண்டிருந்த புதுமுக மாணவனை விரிவுரைக்கு செல்லவிடாமல் தடுத்த சிரேஷ்ட மாணவர்கள் சிலர் அவரை வலுக்கட்டாயமாக மோட்டார் சைக்கிளில் ஏற்றி தனியார் மாணவ விடுதி ஒன்றுக்கு அழைத்து சென்றுள்ளனர். அங்கு வைத்து மாணவரையும் வேறு சில புதுமுக மாணவர்களையும் கடுமையான சித்திரவதைக்குள்ளாக்கிய சிரேஷ்ட மாணவர்கள் முறைப்பாடு செய்தவரின் மகனை ஹெல்மெட்டால் தாக்கியதாகவும் இதனால் அந்த மாணவனின் ஒரு காது கேட்கும் திறனை இழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தாக்குதல் காரணமாக மயக்கமடைந்த மாணவருக்கு கட்டாயப்படுத்தி பெனடோல் பருகிய பின்னர் தனியார் விடுதியிலிருந்து துரத்திவிட்ட பின்னர் கூகுள் வரைபட உதவியுடன் பல்கலைக்கழக விடுதிக்கு சென்று அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலமாக வைத்தியசாலைக்கு சென்று சிகிச்சை பெற்றதாகவும் முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக நீதியானதும் சுதந்திரமானதுமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் உடலளவிலும் உள ரீதியாகவும் பாதிக்கப்பட்ட தனது மகனுக்கு பாதுகாப்பு அளிக்குமாறு கோரியுள்ள தந்தை காவல்துறையில் மற்றும் மனித உரிமைகள் ஆணைக்குழு விசாரணைகளுக்கு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். நாட்டில் மாதாந்திர எரிபொருள் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி குறித்த விலை திருத்தம் இன்று நள்ளிரவில் மேற்கொள்ளப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. அத்துடன் உலக சந்தையில் கச்சா எண்ணெயின் விலையும் இந்த நாட்களில் குறைந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் நாட்டில் எரிபொருள் விலை குறையக்கூடும் என்றும் பலர் எதிர்பார்க்கின்றனர். இந்நிலையில் இன்று நள்ளிரவு மாதாந்திர எரிபொருள் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட உள்ளது. இதேவேளை கடந்த மாதம் அரசாங்கம் எரிபொருள் விலையை குறைக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் உள்ள பதிமூன்று நீதிமன்றங்களில் நாற்பத்தி ஏழுக்கும் அதிகமான வழக்குகளுக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள பெண்ணொருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காவல்துறையினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய அவிசாவளை பெரலுக்கொட பகுதியில் தலைமறைவாகி இருந்த நிலையில் ஐம்பத்தி மூன்று வயதுடைய குறித்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பல்வேறு பகுதிகளில் உள்ள மக்களிடம் கோடிக்கணக்கான ரூபா பணத்தை மோசடி செய்ததாக குறித்த பெண் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள பெண் மீது கேகாலை, அவிசாவளை, பெல்மதுளை, அங்குணுகல, பெல்லச, மகர, கொழும்பு மற்றும் காலி ஆகிய நீதிமன்றங்களில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சில நீதிமன்றங்களில் அவரை கைது செய்வதற்கான பிடியாணையும் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். கைதான பெண் ஜப்பானில் தொழில் பெற்றுத் தருவதாக தெரிவித்து பலரிடம் நிதி மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் சொகுசு வீடுகளை வாடகைக்கு பெற்று வாடகை செலுத்த தவறியுள்ளதாகவும் அவர் மீது முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் சற்று முன்னர் குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாத்தறை வெலிகமவில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு அருகில் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டு சம்பவத்தின் போது கொழும்பு குற்றப்பிரிவில் பணியாற்றிய ஒரு காவல்துறை உத்தியோகத்தர் இறந்தமை தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக இன்று காலை முன்னிலையாகியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்ய முன்னாள் அமைச்சருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக நேற்று குற்றப்புலனாய்வு பிரிவின் மூத்த அதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்தினார். வழக்கு தொடர்பான விவரங்கள் முன்னாள் அமைச்சருக்கு தெரிந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் காரணமாக இந்த வாக்குமூலம் பதிவு செய்யப்படுவதாக அந்த அதிகாரி மேலும் சுட்டிக்காட்டினார். டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மாத்தறை வெலிகமவில் பெலேன பகுதியில் உள்ள டபிள்யூ பதினைந்து ஹோட்டலுக்கு முன்னால் நடந்த துப்பாக்கி சூடு சம்பவத்தில் கொழும்பு குற்றப்பிரிவை சேர்ந்த ஒரு காவல்துறை உத்தியோகத்தர் உயிரிழந்திருந்தார். இதேவேளை அந்த சம்பவம் தொடர்பாக தேசபந்து தென்னக்கோன் உள்ளிட்ட எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் உள்நாட்டு விமான சேவைகளை அதிகரிப்பதற்கான திட்டங்கள் தயார்படுத்தப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பலாலி சர்வதேச விமான நிலையத்திற்கு நேற்று கண்காணிப்பு விஜயம் மேற்கொண்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இதற்கு தேவையான சட்டங்களை திருத்துவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். உள்நாட்டு சுற்றுலா பயணிகளை ஊக்குவிப்பதற்காக உள்நாட்டு விமானங்களை விரிவுபடுத்த உள்ளதாகவும் அதற்கேற்ப தேவையான சட்டங்களை திருத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். அப்படி நடந்தால் இலங்கையில் உள்ள தனியார் விமான உரிமையாளர்கள் மற்றும் நிறுவனங்கள் இங்கு விமானங்களை கொண்டுவர முடியும் என்று தாம் நம்புவதாகவும் அவர்கள் மக்களுக்கு சேவை செய்யும் போது லாபம் ஈட்ட முடியும் என்றும் தெரிவித்தார். மியன்மாரின் ராணுவ ஆட்சியாளர்களால் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ஜனநாயக தலைவி ஆங் சாங் சூயின் பூகம்பத்தின் பின்னரான நிலை குறித்து எந்த தகவலும் இல்லை என அவரது மகன் கவலை வெளியிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. எனினும் ஆங் சாங் சூகி தடுத்து வைக்கப்பட்டுள்ள நேபியாட்டாவ் சிறைச்சாலை பூகம்பத்தினால் பாதிக்கப்படவில்லை என தகவல் கிடைத்துள்ளதாக தெரிவித்துள்ள அவரின் மகன் கிம் அரிஸ் ஆனால் இதனை உறுதிப்படுத்த முடியாமல் உள்ளது என தெரிவித்துள்ளார். பூகம்பத்திற்கு முன்னரே அவரை தொடர்பு கொள்வது என்பது மிக கடினமான விடயமாக காணப்பட்டது என தெரிவித்துள்ள ஆங் சாங் சூகியின் மகன் நான்கு வருடத்துக்கு ஒருமுறையே அவர் சிறைச்சாலையிலிருந்து கடிதம் எழுதுவதற்கு அனுமதித்துள்ளார்கள் என குறிப்பிட்டுள்ளார்.
அவரது சட்டத்தரணிகளாலும் அவரை தொடர்பு கொள்ள முடியாது. அவர் ஒரு தனிச்சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார் என்றே நான் அறிகின்றேன். மேலும் கடந்த காலங்களில் நான் அவருடன் இருந்து பிரிந்துள்ளேன். ஆனால் தற்போதைய நிலை வித்தியாசமானது. அவர் சிறையில் இருக்கின்றார் எனவும் ஆங் சான் சூகி மகன் தெரிவித்துள்ளார். ஒன்டாரியோ மாநிலத்தின் பல பகுதிகளில் கடும் பனிமழை காரணமாக மரங்கள் மற்றும் மின் கம்பங்கள் விழுந்து ஞாயிற்றுக்கிழமை நூற்றுக்கணக்கான வீடுகள் மின்சாரமின்றி தவிக்க நேரிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இக்காற்று புயல் கிழக்கே நகர்ந்தால் மின்வெட்டு பிரச்சினை மேலும் மோசமாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒன்டாரியோ மாகாண மின்சார அமைப்பான ஹைட்ரோவன் தெரிவித்ததன்படி ஞாயிற்றுக்கிழமை மதியம் மட்டுமே மூன்று தசம் ஐந்து லட்சத்துக்கும் அதிகமான வாடிக்கையாளர்கள் மின்சாரமின்றி இருந்தனர். சில பகுதிகளில் மக்கள் விரைவில் மின் இணைப்பு பெற முடியாது எனவும் தெரிவித்தனர். டொரண்டோ, ஒட்டாவா மற்றும் ஒன்டாரியோ இடையே இயக்கப்படும் விஐஏ ரயில் பயணிகள் ரயில்கள் பெய்த பனிமழை காரணமாக தாமதமடைவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. விஐஏ ரயில் கோபர்க் மற்றும் பெல்வில்லுக்கு இடையே உள்ள சிஎன் ரயில் பாதைகளில் சமிஞ்சை கோளாறு ஏற்பட்டிருந்ததால் ரயில்கள் தாமதமடைகின்றன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சிக்கல்கள் தொடர்ந்து நீடிக்கும். பனிமழை மற்றும் பனிக்கட்டி புயல் காரணமாக ஏற்பட்ட மின்தடை விளைவாக ஏற்பட்டுள்ளன. இதனால் அந்த பகுதிகளில் பல்வேறு ரயில்கள் கடவைகள் செயலிழந்து ரயில் போக்குவரத்தில் நேரடியாக பாதிக்கப்பட்டுள்ளது என விஐஏ ரயில் தெரிவித்துள்ளது. டொரண்டோ, ஒட்டாவா மற்றும் டொரண்டோ ஒன்டாரியோ இடையே இயக்கப்படும் ரயில்கள் குறைந்தது அறுபது நிமிடங்களாவது தாமதமாகும். சில ரயில்கள் அதற்கும் அதிக நேரம் தாமதமாகும் என்று விஐஏ ரயில் தெரிவித்துள்ளது. அமெரிக்க அரசின் செலவை குறைக்க அமைக்கப்பட்ட சிறந்த நிர்வாகத்துக்கான துறை தலைவர் பதவியிலிருந்து வரும் மே மாதத்துக்குள் விலக உள்ளதாக எலான் மஸ்க் கூறியுள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலின் போது குடியரசுக் கட்சி சார்பில் களமிறங்கிய தற்போதைய அதிபர் டிரம்பிற்கு ஆதரவாக எலான் மஸ்க் பிரச்சாரம் செய்தார். இதனையடுத்து ட்ரம்ப் பதவியேற்றதும் சிறந்த நிர்வாகத்துக்கான துறை ஒன்று ஏற்படுத்தப்பட்டது. இதன் தலைவராக எலான் மஸ்க் நியமிக்கப்பட்டார். அவரின் பணி நாட்கள் நூற்றி முப்பதாக இருக்கும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அரசின் செலவுகளை குறைக்கும் வகையில் வெளிநாடுகளுக்கான நிதியுதவி நிறுத்தம், ஊழியர்களை குறைப்பது உள்ளிட்டவற்றில் எலான் மஸ்க் பங்கு உள்ளது. இதற்கு ஆதரவும் எதிர்ப்பும் கிளம்பியுள்ளது. டெஸ்லா நிறுவனங்களின் பங்குகளுக்கு கடுமையான வீழ்ச்சியை சந்தித்து வருகின்றன. இதனால் எலான் மஸ்க்கு பலத்த நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவின் பல மாகாணங்களில் டெஸ்லா நிறுவன விற்பனை நிலையங்களை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்பட்டது. இந்நிலையில் எலான் மஸ்க் நாளொன்றுக்கு நாலு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரை செலவுகளை குறைக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். குறிப்பிட்ட நூற்றி முப்பது காலக்கெடுவுக்குள் பணப்பற்றாக்குறையை குறைப்பதற்கு தேவையான எங்களது அனைத்து பணிகளையும் முடித்துவிட்டோம். தேவையற்ற செலவுகளை குறைப்பதும் முறைகேடுகளை கண்டறிந்து நிறுத்துவதும் தான் எங்கள் முதல் நோக்கம். இதற்காகவே நாங்கள் வேலை செய்து வருகிறோம். இந்த பணிகளை எல்லாம் முடித்துவிட்டு மே மாதம் நான் இந்த துறையிலிருந்து விலகலாம் என குறிப்பிட்டுள்ளார்.